sinucortoons பொன்வசந்தம்.
ஏ யஹூ! என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. அண்ணே நீங்க கேளுங்க அண்ணே, அண்ணே அக்கா எல்லாம் கேளுங்க, என் பொஞ்சாதி ஊருக்கு போயிட்டா. விடுதலை விடுதலை விடுதலை. 4 நாள் ஜாலியா இருக்கலாம், யாரு தொல்லையும் இல்லாம. ஏ அதோ அந்த பறவை போல பாட வேண்டும், இதோ இந்த அலைகளை போல ஓட வேண்டும். ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். Don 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 டட டட Don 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 டட டட டான். சாரு யாரு தாராள பிரபுடோய், அள்ளி கொடுக்கும் தாராள பிரபுடோய்.
என்ன கண்ணம்மாக்கா விட்டா இப்படி சத்தமா இருக்கு? திருடங்கட பூந்துட்டானா?
என்ன எல்லாம் ஒன்னா வந்திருக்கீங்க?
ஆ, உங்க வீட்டை ஒரு வா சோறு சாப்பிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
அச்சோ மாமி, எங்க வீட்டில் சோறு இல்லையே, என் பொஞ்சாதி ஊருக்கு போயிருக்கா.
ரொம்ப எகத்தாளம் தான்டா உனக்கு. அப்ப நெசமாவே நாங்க சோத்துக்கு தான் உன் வீட்டுக்கு வந்துக்கிறோம்னு நினச்சுன்னுக்கிறியா நீ?
அதுவும் இல்லைன்னா ஏதாவது டோக்கன் கீக்கன் தராங்களா?
ஏய், நல்லா காமெடி பண்ற மேன் நீ.
என்னது காமெடி பண்ணுறானா? டேய் நான் நெசமாதான்டா கேட்குறேன். என்ன மாமி என்ன?
ஏண்டா எம்புட்டு பெருசு வளர்ந்துருக்க, ஆ அறிவில்லை, எதுக்கு இப்படி சத்தமாக கத்திக்கிட்டு இருக்க? நான் கூட என்னமோ ஏதோன்னு பதறி அடிச்சு ஓடி வரேன். ஆமாம் மாமி, நான் கூட ஏதோ என்னமோ தான் வந்தேன். கடைசியில் வந்து பார்த்தா தானே தெரியுது இவர் பாட்டு பாடி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஏண்டா அப்படி என்னடா சந்தோஷமான விஷயம் இப்படி ஆடிக்கிட்டு கிடக்க?
அது அது வந்து இப்போ நான் என்ன சொல்கிறது? அது
அட உண்மையா சொல்லுப்பா, உன் பஞ்சாதி ஊருக்கு போயிருக்கான்னு, அதனால தான் சந்தோஷமா இருக்குன்னு சொல்லு.
சொல்லலாம் தான், ஆனால் இந்த மாமி போன தீபாவளியே திரும்பவும் வர வச்சிருமே. ஒரே பட்டாசு வெடிதான் அப்புறம்.
அடே கேக்கு மவனே, என்னடா எம்பிட்டு நேரம் கத்திக்கிட்டு இருக்கேன், என்ன அங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்க? நடுவில் நடுவில் புலம்பல் வேற. எங்கடா உன் பஞ்சாதி? எங்க உன் ஆத்தாக்காரி? நேற்று சாயங்காலம் என் பேர பிள்ளையவே சும்மா கத்துனதுக்கே எம்பிட்டு சத்தம் போட்டா தெரியுமா வீட்டாண்ட வந்து? எருமை கடை மாதிரி வளர்ந்துருக்கே, இப்படி கத்தி கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கியே, உன்னையெல்லாம் பாடலைன்னு எவன்டா கேட்டான்? பாதி பேர் ஊரை விட்டு ஓடிடுவாங்களாட்டிங்குது நீ பாடுறதை கேட்டுவிட்டு.
அவ்வளவு ரண கொடூரமாவா பாடுறேன்?
<laughs> அதில் என்னென்ன உனக்கு சந்தேகம்? உண்மைதான். நீங்கள் இம்புட்டு நேரம் பாடின பாட்டுக்கு போய் பாருங்க, பாதி ஊர் காலி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் பாடுனீங்க அவ்வளவுதான், மொத்த ஊரே காலி ஆயிடும். இங்கே பாருடா, மறுவாதியாக இருந்துக்க. நீ கத்துற கத்து தாங்க முடிய மாட்டேங்குது. என்ற வீட்டுக்காருக்கு வேற ஏற்கனவே நெஞ்சு வலின்னு படுத்துட்டு கிடக்காரு. அப்புறம் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆகி போச்சுன்னா அவ்வளவுதான் பார்த்துக்க. உன்னை எப்படி ஜெயிலில் போட்டுருவேன்.
ஐயையோ, ஒரு பாட்டு பாடுனது குத்தமா? மர்டர் கேஸ்ல உள்ள போட்டுருவேன்னு கிளவி பயன்படுத்துது. ஐயையோ ஆத்தா, நான் பாடலை ஆத்தா, நான் பாடலை. நான் வேணா ஒரு வாரம் என் பொஞ்சாதி கூடவே ஊருக்கு போய் வாரேன். என்னை விட்டுடு ஆத்தா, விட்டா என்ன ஜெயிலில் கொண்டு போய் போட்டுருவியாட்டிங்குது. பாட்டு பாடுனது ஒரு குத்தமா?
அடே, பாட்டு பாடுறதெல்லாம் குத்தம் இல்லைடா, அதை எப்படி பாடணுன்றது தான் இருக்குது. கழுது கத்துற மாதிரி கத்திக்கிட்டு இருக்க. போய் வேலையை பாடா, போடா போடா வெளியில்.
ஆ சரிங்க அப்பத்தா. ஐயையோ, இது நம்ம வீடு இல்லை, நாம ஏன் வெளியில போகணும்? அப்பத்தா, இது என்னோட வீடு.
சரிடா சரி, முறைக்காத. ஒரு ஃப்ளோவில் சொல்லிவிட்டேன். இப்போ கிளம்புறோம். சத்தம் கத்தம் வந்துச்சுன்னா போலீஸ் தான் வரும் பார்த்துக்க.
ஆ சரி சரி. என்ன இது, இந்த கிழவி வந்து இப்படி மிரட்டிட்டு போகுது? அதை நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளையே வெளியில போக சொல்லுது. என்னடா என்ன இம்புட்டு பேர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போறாங்க, என்னாச்சு? வா மூஞ்சி ஏன் இவ்வளோ டல்லா இருக்கு? என்னடா எம்புட்டு பிளான் பண்ணி ஊருக்கு அமுச்சு வச்சுக்கிறேன் நம்ம பொஞ்சாதிகளை, நீ இப்படி டல்லா இருக்க? அண்ணே நல்லா தானே இருந்தேன். ஒரு சந்தோஷத்துல பாட்டு பாடி டான்ஸ் ஆடிப்புட்டேன். அதுக்கு இந்த பக்கத்து அக்கத்துட்டுக்காரிகளாம் வந்து கத்திட்டு போறாங்க. என்னடா சொல்ற? நம்ம வீட்டை நீ ஆட்டம் போட்டு பாட்டு பாடுறதுக்கு யாருக்கிட்ட பர்மிஷன் கேட்கணுமா? யார் வந்து கத்திட்டு போறது? இன்னைக்கு இருக்கும் அவங்களுக்கு. அதானே, அதுவும் அந்த கிழவி வந்து என்னைய வீட்டை விட்டு வெளியில போக சொல்லுதுன்னு. பாரா, என்ன திமிரு அதுக்கு! எவ்வளோ தைரியம் இருந்தால் என் தம்பியை என் வீட்டில் வந்து திட்டிட்டு போவோம். இன்னைக்கு அதுக்கு இருக்குடா. போடுறா பாட்டை. ஏ யாஹூ, என்னென்ன சொல்றீங்க? அடா ஆமாம், போடுறா பாட்டை. டான்ஸ் ஆடி எம்பிட்டு நாள் ஆகுது. ஒரு ஆட்டத்தை ஆடி பார்த்துருவோம்டா. ஏ யாஹூ, அண்ணா, பேப்பர் காட்டுறல சாங் போட்டு ஆடுறதெல்லாம் ஓல்டு ஸ்டைல் அண்ணே. நாம் ரெண்டு பேரும் பாட்டு பாடிக்கினே டான்ஸ் ஆடுவோம்னே. யார் நம்மளை கேட்குறான்னு பார்த்துருவோம். ஏன்டா இம்புட்டு வாய்க்கிழியாக பேசுகிற? அந்த கிழவி வந்து உன்னைய லெஃப்ட்டு ரைட்டுன்னு வாங்கிட்டு போயிருக்கு. அப்போ எங்கடா போச்சு இந்த வாய்? அண்ணே, தனியாக இருக்கிறப்ப அப்படி தானே. இப்போ தான் நீங்கள் இருக்கீங்களே. அண்ணன் இருக்கிறது யானை பலத்துக்கு சமண்ணே. அடேய், நீ பலத்தை சொல்கிறியா இல்லை நான் குண்டாகிறேன்னு என்னை யானைன்னு ஓட்டிக்கிட்டு இருக்கியா? அண்ணே, உங்களை போய் நான் அப்படியெல்லாம் சொல்லிடுவேனா? நீங்கள் குண்டாக இருந்தாலும் அழகுனே. என்னடா பாசம் ஓவர்ஃப்ளோ ஆகுது. இப்படி ஏதாவது ஒரு சமயத்தில் ஆனால் தானே உண்டு. விடுங்க விடுங்க, அது ஒரு பக்கம் ஓவர்ஃப்ளோ ஆகிட்டு போட்டோம். நீ இப்படி பேசி எம்பிட்டு நாள் ஆகுதுடா. மனசு விட்டு பேசி 7 மாதக்கணக்காகுது. எங்கன்னே இவளுங்க பேச விடுறாளுக. சே, ஒரு அண்ணன் தம்பிகள் கூட பேச விட மாட்றாளுக. ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேச கூட விட மாட்றாங்க. எதுக்கு அரை மணி நேரம் பேசியிருக்கேன், எதுக்கு கால் மணி நேரம் பேசியிருக்கேன், எதுக்கு முக்கால் மணி நேரம் பேசியிருக்கேன்னு கால் ஹிஸ்ட்ரி எடுத்து வச்சுக்கின்னு கேள்வி கேட்டு சை என்ன வாழ்க்கடான்னு இருக்குனே. ஆனால் இன்னைக்கு 4 நாள் நம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலான்னு, இஷ்டப்பட்டதை வாங்கி சாப்பிட்லான்னு. ஆமாண்டா ஆமாண்டா, இவங்க சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு சை நாக்கு செத்து போய் கிடக்குடா. 4 நாள் ஹோட்டல் சாப்பாடு தான். ஆனால் அண்ணா அம்மா வந்துடுவாங்களேண்ணே. அடே உனக்கு தெரியாதா, அம்மாவை நான் திருச்செந்தூர் அமுச்சு வச்சுருக்கேன்டா. கோயில் குளம் போய் சுற்றிட்டு வாங்கன்னு அப்பா அம்மாவையும் அமுச்சு வச்சுருக்கேன். அண்ணன் என்னை விட பலே கில்லாடியா இருக்கண்ணே நீ. டேய் உனக்கு நான் அண்ணன்டா. எங்க அண்ணன் எங்க அண்ணன் அன்பு அள்ளி தெளிக்கிறதில் மண்ண. எங்க பாசத்தை புரிஞ்சிக்க ஊரில் ஆளே கிடையாதே. எங்க அண்ணன் எங்க அண்ணன் அன்பு அள்ளி தெளிக்கிறதில் மண்ண. பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையும் வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அண்ணன் தம்பி பாசம் ஒன்று சூரம் போனதே. லா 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 லா. நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது, சீரகை விரித்து பரப்போம், இந்த வாழ்வில் உலகை அளப்போம், விளையாடலாம் நிலாவிலே, இமை மூடுமோ கண்ணீரிலே.
அடே என்னடா இன்னும் அலப்பறைய கூட்டிக்கிட்டு கிடக்கீங்க? அதனால சொல்லிட்டு போனேன்.
ஏன் கிழவி, நீ சொல்லிட்டு போனா நாங்கள் அமைதியா இன்னமாக்குவோம். எங்க வீடு, நாங்க என்ன வேணா பண்ணுவோம். உனக்கு என்ன வந்தது? உங்க வீட்டையா வந்து பண்ண? நாங்களே ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் சந்தோஷமா இருக்கும். ஆனந்த கண்ணீர் பாரு என் கண்ணுல.
அடே நீங்க சந்தோஷமா இருக்கணும் இருந்துட்டு போங்களாண்டா, அதே யார் வேணாம்னு சொன்னா இப்படி கத்தி ஒரே கூப்பாட்டு போட்டு கிடக்கீங்க.
அப்பதா என்னங்க அப்பதா இப்படி பண்றீங்க? நாங்க என்ன உங்க வீட்டுக்கா வந்து உரண்டு இழுத்துக்கிட்டு இருந்தோம்? எங்க வீட்டுல நாங்க என்னமோ பண்ணிட்டு போறோம். உங்களுக்கு என்ன, போய் வேலையை பாப்பீங்களா?
ஏன்டா உத்தம ராசா, இந்த வார்த்தையை உன் ஆத்தாக்காரிக்கிட்ட சொல்லுவியா நீ? ஆ முந்தா நேத்து என் பேர பிள்ளைங்க விளையாடிக்கிட்டு கிடந்துச்சிங்க, அதுக்கு சத்தம் போட்டுச்சுக்குன்னு உன் ஆத்தாக்காரி வந்து எப்படி சண்டை போட்டா தெரியுமா? அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா? நான் அங்கே வந்து கேட்டா மட்டும் கசக்குதோ?
சும்மா சொல்லாதீங்க அப்பதா, எங்க அம்மா அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க நியாயமாக தான் பேசுவாங்க.
அடடே எப்பா உங்க நியாயத்தை! உங்க வீட்டை ஒன்று நடந்தா அது வேற, எங்க வீட்டை நடந்தா அது வேற. இது மாதிரியே தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர வச்சிருவேன், பார்த்துக்கோங்க.
ஐயோ என்னென்ன போலீஸ் கீலீஸ் எல்லாம் சொல்றாங்க? அடே அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க. நீ பாட்டு பாடுறா, அண்ணன் பாத்துக்கிறேன் யார் வந்தாலும் அப்படிங்கிற. சரி, பாசங்கள் நேசங்கள் ஏதுமே என்று வாழ்ந்திடும் வாழ்க்கை வாழ்க்கை இல்லை. ஆஹா, இதுவும் பார்க்க நல்லாத்தான் இருக்கு. அண்ணன் தம்பி பாசமா நடக்கட்டும் நடக்கட்டும். ஏன் நட்டவள்ளி புள்ள, நீ எப்போ வந்த? நீங்க அலப்பறைய கூட்டுறதுக்கு அப்பவே வந்துட்டேன். சரி சரி, இங்க நடக்கிறதெல்லாம் ஒன்றும் போட்டு கொடுத்து விட மாட்டியே. <laughs> என்னன்னே இப்படி கேட்குற? நான் போய் போட்டு கொடுப்பேனா? போன வாரம் என் பொஞ்சாதிக்கிட்ட என்னைய மாட்டி விட்டு ஓட ஓட அடி வாங்க விட்டது நீதானம்மா. நீ எல்லாம் நம்ப முடியுமா? தெரிஞ்சா சரிதான். அடே பின்னாடி இருக்கவனே, என்னத்துக்குடா இப்படி குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு கிடக்க?
அது வந்து என்ன, என் தம்பி பாசம் வந்து பிடிச்சி எதையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ பாசம் வந்து பிடிச்சா, நீ வா நீ வா, நீ வந்து படுத்துக்கு வா, வா வா.
அம்மாயி, இவங்கெல்லாம் ஒரு முடிவோட தான் இருக்காங்க போல. நீங்க ரெண்டு ஒன்று பார்த்துருவோம். அந்த போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க. அதான் அப்படி எனக்கு சரின்னு படுது. பெந்தா பண்ணுறேன். ஹலோ ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா?
இங்க சீக்கிரம் கிளம்பி வாங்க, இங்க ஒரு பெரிய ஆபத்து. எல்லாம் வந்து எங்களை காப்பாத்துங்க, சீக்கிரம் வாங்க.